அழிக்க துடிக்கிறீங்க? இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டா ராகுல் பொய் சொல்றாரு, ராகுல் ஒரு கோமாளி, ராகுல் ஒரு பப்பு, அவர் போட்ட திட்டங்கள்லாம் தவிடுபொடி ஆக்கிட்டாரு மோடி. யாரை ஏமாத்த முயற்சி? இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக மக்களுடைய குரலாக இன்னைக்கு ராகுல் பிரதிபலிச்சுட்டு இருக்காரு. எந்த சமரசமும் இல்லாம, எந்த சுயநலமும் இல்லாம இன்னைக்கு மக்களுக்காக மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இப்படி ஒரு ஆர்டிகிளை பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. ஏன் பயம்? ஏன்னா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க கிட்ட பதில் இல்ல. பதில் இல்லைன்னா பாஜக என்ன பண்ணும்? கேள்வி கேட்கக்கூடிய நபரை தாக்கும். இதுதான் இவங்களோட ஸ்டாண்டர்ட் மாடஸ் ஆபரேண்டை.